A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே மனைவியுடன் தகாத உறவிலிருந்த நண்பனை கணவர் தலையில் கல்லை போட்டு கொலை செய்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார். பவானிசாகர் கோட்டைப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் பொக்லைன் ஓட்டுநர் நல்லசாமியின் மனைவி அவரது நண்பரான பொக்லைன் ஓட்டுநர் சந்திரனுடன் நெருக்கமாக இருந்துள்ளார். இதனை பார்த்து ஆத்திரமடைந்த நல்லசாமி தனது நண்பர் சந்திரன் தலையில் கல்லை போட்டு கொடூரமாக கொலை செய்ததாக போலீசார் கூறியுள்ளனர். வீட்டில் தங்கி உணவளித்த தனக்கு தனது நண்பன் துரோகம் செய்ததால் கொலை செய்ததாக நல்லசாமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.